அனைவருக்கும் வணக்கம். உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் திரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறரசும் செல்லும் என்ற புறநானூற்று பாடல் வரிகளின் மூலம் கல்வி அறிவு பெற்று சிறப்புடையவரே அனைவருள்ளும் முன்னிலை வகிப்பான் என்பது தெள்ளத் தெளிவாக விளங்குகிறது. ஆம், நம் தமிழக முதல்வரால் பள்ளி கல்வித்துறையில் அறிமுகப்படுத்தப்பட்ட பற்பல சீர்மிகு திட்டங்களில் முதன்மையானதும் மிக முக்கியமானதும் நான் முதல்வன் திட்டம்தான் என்றால் அது மிகையல்ல. இன்றைய சிறுவர்கள் நாளை மிகச்சிறந்த தலைவர்களாக, தொழில் முனைவோராக தம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற மாபெரும் தொலைநோக்கு பார்வையுடன் அவர்கள் விரும்பும் வகையில் அவர்கள் வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற மிகப்பெரிய முன்னெடுப்போடு நான் முதல்வன் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த சிறப்புமிக்க திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்ட பின் இத்திட்டத்தின் மூலம் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பல்வேறு துறையில் சேர்ந்து பயன்பெற்று வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயங்கார்குளம் அரசு எங்களது மேல்நிலைப் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அனைத்து மாணவர்களும் உயர்கல்வி பயின்று வருகின்றனர் என்பது மிகவும் மகிழ்வுக்குரிய செய்தியாகும். கிராமப்புற நடுத்தர வர்க்கத்து மாணவிகளின் கனவான என்ஐடியில் எம் பள்ளி மாணவி ஜீவ சாய் சக்தி ஜேஇஇ தேர்ச்சி பெற்று பிடெக் என்ஜினியரிங் ஸ்ரீநகர் என்ஐடியில் பயின்று வருவது எண்ணி எம் பள்ளி பெருமிதமும் பெருமகிழ்வும் கொள்கிறது. நன்றி. நான் முதல்வன் திட்டம் தமிழக அரசு மற்றும் பள்ளி கல்வித்துறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்து மகிழ்கிறோம்.